Hello friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜப்பானிய அனிமே சீரிஸான the rising of the shield hero season one episode twenty four தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்னோட ரெக்கார்டிங் ரூம் எனக்கு திரும்ப கிடைச்சதுனால இவ்வளோ நாள் இருந்த மாதிரி இல்லாமல் இதுக்கப்புறமா சவுண்ட் குவாலிட்டி கொஞ்சம் ஒழுங்காக இருக்கும். சரி வாங்க, வளவலன்னு பேசிட்டு இருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போக ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது the rising of the shield hero season one episode twenty four. நிறைய சோல்ஜர்ஸ் எல்லாருமே அந்த கைமரா ஐலாண்டை நோக்கி கப்பல்ல வந்துகிட்டு இருக்காங்க. எதனாலன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து அந்த தண்ணி கடியில ஹவர் கிளாஸ் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறான். அண்ட் இன்னும் வேவ் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு ஜஸ்ட் ரெண்டு நாள், அதாவது நாற்பத்தெட்டு மணி நேரம் தான் இருக்கு. நம்ம ஹீரோ அவனோட டெலிபோர்டேஷன் மேஜிக்கை யூஸ் பண்ணி டேரக்டா ராணியை மீட் பண்ணி இந்த விஷயத்த சொல்றான். உடனே அந்த குயின் கொஞ்சம் கூட லேட் பண்ணாம டக்குன்னு சோல்ஜர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு அந்த இடத்துக்கு கிளம்புறாங்க. நீங்க பொறுப்பும் அக்கறையும் எடுத்து அந்த ராஜா மாதிரி இல்லாம டக்குன்னு செயல்படுறீங்க, அதுக்கு ரொம்பவும் thanks அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்லுவோம். இது எங்க ராயல் ஃபேமிலியோட கடமை அப்படின்னு சொல்லி மெல்டி சொல்லுவோம். ஆமா நீ எதுக்காக இங்க வந்த அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ஹே நீ வந்ததுல எனக்கு சந்தோஷம் தான் மெல்டி அப்படின்னு சொல்லி ஃபீலோ சொல்றா. ஆமா அந்த ஐலாண்ட்ல இருந்த மக்கள் எல்லாம் என்னானாங்க அப்படின்னு ரஃப்டாலியா கேட்குவோம். அவங்க எல்லாரையும் எவாக்குவேட் பண்ணியாச்சு, அவங்கள பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை, அந்த வேவை பத்தி தான் நீங்க கவலைப்படணும் அப்படின்னு ராணி சொல்லவும். ஆனா மத்த ஹீரோஸ் யாருமே ஒத்துமையா செயல்பட விரும்பல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வருத்தப்படுவோம். அங்க பார்த்தா லார்க் வந்துட்டு இருக்கான். இவங்களை உனக்கு தெரியுமா நஃபூமி அப்படின்னு மெல்டி கேட்கவும், ஆமா மத்த ஹீரோஸ் எல்லாத்தையும் விட இவங்க திறமசாலிங்க தான் அப்படின்னு நஃபூமி சொல்லவும், நீ மத்தவங்களை இவ்வளவு ஈஸியா நம்ப மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு மெல்டி கேட்கிறா. அவன் கொஞ்சம் சோகமா இருக்கிறான். இப்போ வேவ் ஸ்டார்ட் ஆகுது. இவங்க எல்லாருமே வேவ் வர இடத்துக்கு டெலிபோர்டேஷன் ஆகி போயிருந்தாங்க. ரஃப்டாலியா ஃபீலோ தயாராகுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ அந்த வேவ்க்குள்ள இருந்து நிறைய மான்ஸ்டர்ஸ் வருது. இவங்க பாம் மாதிரியான ஒரு விஷயத்த தண்ணிக்குள்ள போட்டு வெடிக்க வைக்கிறாங்க. அதுக்குள்ள ஃபுல்லா ஆல்கஹால் இருக்கு, இதை சாப்பிட்டா மான்ஸ்டர்ஸ் மயங்கிரும் அப்படின்னு சொல்லவும் இது நல்ல ஐடியா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ அவங்க அட்டாக் பண்ணவும் அதுங்கெல்லாம் தப்பிச்சு ஓடிடுதுங்க. இப்போ அந்த முக்கியமான மான்ஸ்டர் வருது. போ ஹீரோ அதை அட்டாக் பண்றான். ஆனா அது ஈஸியா தப்பிச்சு போய் அவங்க இருக்கிற போட்டை போய் அதை அட்டாக் பண்ணுது. நம்ம ஹீரோ நஃபோமி ஃபீலோவை கூட்டிட்டு அப்படியே தண்ணிக்குள்ளேயே டைரக்டா குதிக்கிறான். ஆக்சுவலி ராணி தான் வந்துட்டு உனக்கு தண்ணிக்குள்ள குதிச்சா ஒன்னும் ஆகாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தான் நம்ம ஷீல்டு ஹீரோ கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோ அவனோட ஷீல்டு பயன்படுத்தி அந்த மான்ஸ்டரை அவன் பக்கம் வர வைக்கிறான். அந்த மான்ஸ்டர் இவங்களை பின்னாடியே துரத்திட்டு வரவும் இவங்க தண்ணிக்கு மேல போகவும் இவங்களை அது துரத்துது. இந்த சான்ஸை யூஸ் பண்ணி அவங்க எல்லாருமே அதை அட்டாக் பண்றாங்க. ஆனா இந்த ஹீரோஸ் அட்டாக் எதுவுமே அதை எதுவுமே பண்ணல. ஆனா அந்த மான்ஸ்டர் பதிலுக்கு அட்டாக் பண்ணவும் ஒரு ஷிப்பே வந்து நொறுங்கி போகுது. ரஃப்டாலியா இப்போ ஈட்டி மாதிரி ஒண்ணு அது மேல ஷூட் பண்றா. அது அதை போய் குத்தி காயப்படுத்துது. ரஃப்டாலியா காயப்படுத்தின லெவலுக்கு கூட மத்த ஹீரோஸ் எல்லாம் காயப்படுத்த மாட்டேங்கிறானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு நஃபோமி நினைக்கிறான். அவங்க கண்டினியூஸா அட்டாக் பண்றாங்க. ஆனா அந்த அட்டாக் எதுவுமே வேலைக்கு ஆகல. நிறைய மான்ஸ்டர்ஸ் இப்போ ஷிப்புக்குள்ள வர ஆரம்பிச்சிருது. மெல்டி வந்துட்டு அதுங்க எல்லாத்தையுமே தடுக்க ட்ரை பண்றா. என்னதான் மெல்டி மேஜிக் யூஸ் பண்ணி தடுத்தாலுமே அவ பின்னாடி வழியா வந்து ஒரு மான்ஸ்டர் அவளை புடிச்சிட்டு போயிருது. ஃபீலோ பக்கம் அட்டாக் நடந்துட்டு இருக்கிறதுனால நம்ம ஹீரோவால அந்த சைடு வர முடியல. அப்பதான் பார்த்தா லார்க் அந்த இடத்துக்கு வந்து மெல்டியை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருதான். இப்போ லார்க் வந்துட்டு அவனோட பவரை யூஸ் பண்ணி அந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் அட்டாக் பண்றான். நஃபூமி சொன்னது கரெக்ட் தான், நீங்க ரொம்பவும் பவர்ஃபுல்லா இருக்கீங்க அப்படின்னு மெல்டி சொல்லவா அவன் சோகமாகறான். அப்ப நஃபூமி வந்துட்டு ஹே லார்க் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, நீ தண்ணிக்குள்ள முழுக்குனா நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே அப்படின்னு அவன் சொல்றான். இப்போ நம்ம ஹீரோ திரும்பவும் தண்ணிக்குள்ள போயிட்டு அந்த மான்ஸ்டரை அவன் பக்கம் வர வைக்கிறான். இவங்களை ஃபாலோ பண்ணி அது வெளியே வரவோ லார்க் அவனோட அட்டாக்கை யூஸ் பண்ணி அதுக்கு காயப்படுத்துறான். ஃபீலோவும் அவளால முடிஞ்ச லெவலுக்கு அந்த மான்ஸ்டரை அட்டாக் பண்ணுதா. இப்போ அலெக்சாண்ட்ராவும் லார்க்கும் அவங்க ரெண்டு பேரோட பவரையும் கம்பைன் பண்ணி இப்போ அந்த மான்ஸ்டரை அட்டாக் பண்றாங்க.
இவ்வளோ பவர்ஃபுல்லான அட்டாக்கை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராணியா ஆச்சரியப்படுதாங்க. ஒரு வழியா அந்த மான்ஸ்டர்ஸை கொன்னுட்டாங்க. உன்னோட ஃப்ரெண்ட் உண்மையிலேயே சூப்பர் தான் நஃபூமி அப்படின்னு சொல்லி மோரையாசும் சொல்றான். ஆமா நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்குவோம். எல்லா ஹீரோஸ்க்குமே இந்த மான்ஸ்டர் பீஸ் சொந்தம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு நீங்க கொஞ்சமாச்சும் சண்டை போட்டுக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நீங்க எல்லாரும் வெத்து வேட்டுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு லார்க் அந்த ஹீரோஸ் எல்லாரையுமே அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். ஹே லார்க், எதுக்காக இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கறான். அப்போ உண்மையிலேயே நீ தான் ஷீல்டு ஹீரோவா? என்னோட உலகம் நல்லா இருக்கணும்னா நீ சாகணும் அப்படின்னு அவன் சொல்றான். எங்க பாரு, இது எதுவும் பர்சனல்லாம் இல்ல, நீ எங்ககிட்ட நல்ல விதமா தான் நடந்துக்கிட்ட, ஆனா எங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்ல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஹே லார்க், நான் இல்லைன்னா அந்த உலகம் வேவை எதிர்த்து சண்டை போட முடியாத அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லவும், அதுதான் எங்களுக்கும் வேணும். இது ஒரு பெரிய ஸ்டோரி, நான் ஷார்ட்டா எக்ஸ்பிளைன் பண்றேன். நாங்க ரெண்டு பேருமே ஒன்ன மாதிரி வேற ஒரு உலகத்துல இருந்து சமன் பண்ணப்பட்ட ஹீரோஸ் தான். எங்க உலகமும் இதே மாதிரி ஆபத்துல தான் இருக்கு. ஸோ எங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை, நாங்க இதை பண்ணி தான் ஆகணும். ஸோ ரெடி ஆகு ஷீல்டு ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு லார்க் சொல்றான். அப்போ அவங்களோட டார்கெட் நஃபோமி மட்டும்தானா அப்படின்னு சொல்லிட்டு மெல்டி ஷாக் ஆகுறா. என்னதான் இருந்தாலும் அவங்க நம்மளோட எதிரி, ஸோ அவங்கள அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குயின் ஆர்டர் கொடுக்குறாங்க. நீங்க யாரும் என்னோட டார்கெட் இல்ல, நஃபோமி மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அந்த லார்க் சொல்லவும் மத்த எல்லாருமே அவனை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உடனே அலெக்சாண்ட்ரா எல்லா அட்டாக்கையும் அவ மேஜிக் பவரை வச்சு தடுத்துட்டு நம்ம ஹீரோஸை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. இப்போ ஒரு பெரிய மீட்டியர் ஷவரையே அந்த இடத்துல விழ வைக்கிறா. இப்போ எல்லா இடத்துலயுமே நெருப்பு பிடிச்சுக்கிட ஆரம்பிச்சிருது. நம்ம ஹீரோ அதுல இருந்து தப்பிச்சாலும் அந்த ஷிப் எல்லாம் நெருப்புல எரிய ஆரம்பிக்குது. உடனே அலெக்சாண்ட்ரா மலையை வர வச்சு அந்த ஷிப் எல்லாத்தையுமே காப்பாத்துறா. இவ என்ன அட்டாக் பண்ணவும் செய்றா, காப்பாத்தவும் செய்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். மத்த யாரும் இதுல வந்து தேவையில்லாம தலையிடாதீங்க, ஏன்னா நஃபோமி மட்டும்தான் எங்க டார்கெட் அப்படின்னு அவங்க சொல்லவும், அப்படியாவா மோதி பாத்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான். என் மாஸ்டர் நீங்க கொல்ல வந்தீங்கன்னா நாங்களும் சண்டை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரஃப்டாலியாவும் ஃபீலோவும் சொல்றாங்க. இப்போ ஃபைட் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ஹீரோ அவனோட ஷீல்டை யூஸ் பண்ணி அந்த லார்க்கை அட்டாக் பண்ணிட்டான். ஹே, இது எனக்கு கொஞ்சம் வலிக்குதுப்பா, பரவாயில்ல நீ திறமசாலி தான் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். ஓ, நஃபோமி மட்டும் தான் உன்னோட டார்கெட்டா அப்படின்னு சொல்லிட்டு மெல்டி அந்த ஷிப்ல இருந்து அங்க கீழே இருக்கிற ஒரு சின்ன ஷிப்க்கு குதிச்சுட்டு நஃபோமி கிட்ட போ அப்படின்னு சொல்றா. ஆனா அந்த சோல்ஜர் பொண்ணு பயப்படவோ சீக்கிரம் போ அப்படின்னு சொல்லிட்டு மெல்டி சொல்றா. நம்ம ஹீரோ ஷீல்டை வச்சு தடுத்தாலுமே அவன் ஷோல்டர்ல வந்துட்டு அட்டாக் ஆன மாதிரி அவனுக்கு ரொம்பவும் வலிக்குது. என்னோட ஷீல்டை வச்சு அவன் அட்டாக்கை தடுத்துமே என்னோட ஷோல்டர்ல எப்படி அட்டாக் ஆச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும்போதே அலெக்சாண்ட்ரா நம்ம ஹீரோவை அட்டாக் பண்றா. சாரி, என்னால அவரை அட்டாக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜுவல் சொல்லுது. அவன் தான் ஒன்னு செஞ்சான் அப்படிங்கிறதுனாலயா, சரி ஓகே நான் வேற ஜுவல்ல வச்சு அட்டாக் பண்றேன் அப்படின்னு சொல்லி அலெக்சாண்ட்ரா சொல்றா. இப்போ நம்ம ஹீரோ டீம் கொஞ்சம் எனர்ஜி எடுத்துக்கிடுறாங்க. லார்க்கோட அந்த அட்டாக்கை நான் தடுத்துமே எனக்கு காயம் பட்டுச்சு, ஒருவேளை அவனோட அட்டாக்கை தடுத்தாதான் எனக்கு காயமே படுமா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்கறான். கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட, நீ என்னோட அட்டாக்கை தடுத்தாதான் உனக்கு காயமே படும், நீ ஷீல்டு ஹீரோங்கிறதுனால என்னோட அட்டாக் உனக்கு தான் பெர்ஃபெக்டா சூட் ஆகும் அப்படின்னு லார்க் சொல்லவும் இவன் உண்மையிலேயே ஹீரோ தான், ரொம்பவும் ஸ்ட்ராங்கா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ நினைக்கிறான். ஹே நஃபோமி, சீக்கிரம் இந்த சண்டையில ஜெயிச்சுட்டு இந்த வேவை நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி மெல்டி சொல்றா. உடனே நம்ம ஹீரோ சிரிச்சுட்டு, சரி நீ உன்னோட சீக்கிரட்டை சொல்லிட்டா நான் என்னோடத சொல்றேன், நான் ஏர் ஸ்ட்ரைக் ஷீல்டு வச்சு தான் தடுக்க போறேன், ஏன்னா அப்படின்னா தான் எந்த காயமும் ஏன் மேல படாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். எதுக்காக அவன்கிட்ட சொன்னேன்னு மெல்டி கேட்கிறா. ஏன்னா நானும் நியாயமா சண்டை போட விரும்புறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபைட் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ஹீரோ ஷீல்டுல இருந்து பாம்பு வந்து அவனை கடிக்குது. ரஃப்டாலியா இன்விசிபிளா போய் அட்டாக் பண்ணவும் நீ இங்க தான் வருவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரஃப்டாலியாவை கரெக்டா அட்டாக் பண்ண வரவும் நான் இதை எதிர்பார்த்ததான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவனை அட்டாக் பண்ணிருந்தான். இப்படியே நம்ம ஹீரோ அவன் என்ன பண்ண போறாங்கிறத ஃபர்ஸ்டே கெஸ் பண்ணி ஈஸியா அவனை அட்டாக் பண்றாங்க. சாதாரண இந்த ஷீல்டை வச்சுட்டே என்ன இவ்வளோ தூரத்துக்கு அட்டாக் பண்ணிட்டா உண்மையிலேயே நீ திறமைசாலி தான், நீங்க சொன்ன மாதிரியே ஏர் ஸ்ட்ரைக் ஷீல்டை இப்படி யூஸ் பண்ணுவீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
இவங்க ரெண்டு பேரும் பவர்ஃபுல்லா இருக்காங்க, இவங்க உண்மையிலேயே ஹீரோஸ் தான் போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நினைக்கிறான். அந்த கைமரால மான்ஸ்டர்ஸ் கூட சண்டை போட்டதை விட நம்ம சண்டை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லார்க் சொல்றான். அப்ப பார்த்தா போதும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிளாஸ்ட் அந்த இடத்துல நடக்குது. யாருன்னு பார்த்தா கிளாஸ் அந்த இடத்துக்கு வந்திருக்கா. ஹே கிளாஸ், என்ன அதுக்குள்ள வந்துட்டேன்னு கேட்கவும் எவ்வளவு நேரம் தான் நான் வெயிட் பண்றது அப்படின்னு அவ சொல்றா. யார் இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி மெல்டி கேட்கவும் இவா தான் கிளாஸ், போன வேவ்ல எங்களை கொல்ல பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். இந்த ஷீல்டு ஹீரோ ரொம்பவும் பவர்ஃபுல்லானவன், இவனோட ஒரிஜினல் பவரை நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவ இப்ப நம்ம ஹீரோவை அட்டாக் பண்றா. என்னது ஒரிஜினல் பவரா அப்படின்னு சொல்லிட்டு லார்க் கேட்கவும் இவன் இதை விட பவர்ஃபுல்லான ஒரு மூவை யூஸ் பண்ணுவான், அதை இன்னும் யூஸ் பண்ணாமே அவங்கள இவ்வளோ நேரம் தடுத்திருக்காம்னா போன தடவை இருந்ததை விட இப்போ இவன் ரொம்பவும் ஸ்ட்ராங் ஆயிட்டான்னு நினைக்கிறேன், சரி வா மோதி பார்த்துடலாம் ஷீல்டு ஹீரோ அப்படின்னு அவ சொல்றா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. கிளாஸ் ரொம்பவும் பவர்ஃபுல்லானவா, அது போக அந்த லார்க்கும் அலெக்சாண்ட்ராவும் அந்த இடத்துல இருக்காங்க. இவங்க மூணு பேரையும் நம்ம ஹீரோ தனியாளா இருந்து எதிர்த்து போராடி ஜெயிக்க முடியுமா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.